தாட்கோ சார்பில் ரூபாய் நூற்று ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சமுதாய கூடத்திற்கான சாவியினை மகளிர் சுய உதவி குழுவினர் வசம் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் திருவாரூர் மாவட்டம் வடபாதிமங்கலம் ஊராட்சியில் ரூபாய் நூற்று ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சமுதாய கூடத்திற்கான சாவியினை அமுதசுரபி மகளிர் சுய உதவிக் குழுவினர் வசம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் வழங்கினர். மேலும் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் மூன்று பயனாளிகளுக்கு தலா ரூபாய் ஐந்து லட்சத்திற்கான காசோலை மற்றும் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் நான்கு பயனாளிகளுக்கு விலையில்லா தையல் இயந்திரங்களை வழங்கினர். இக்கூட்டத்தில் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.